அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. தன்னம்பிக்கையுடன் தடைகளை அகற்றக்கூடிய கடக ராசிக்காரர்களுக்கு அடுத்து வருகின்ற பதினைந்து நாட்களும் எவ்வாறு அமைந்திருக்கு, தொழில், வியாபாரம், நிதி நிலைமை, குடும்ப வாழ்க்கை இதெல்லாம் எவ்வாறு அமைய போகுது, இந்த பதினைந்து நாட்களாவது உங்களுக்கு சிறப்பாக அமைந்திருக்கா, இந்த வாரத்திலேயாவது நமக்கு ஏதாவது நல்லது நடக்குமா அப்படின்னு காத்துட்டு இருந்த நம்மளுடைய கடகராசிக்காரர்களுக்கு அடுத்து வருகின்ற நாட்கள் உங்களுக்கு எவ்வாறு அமைந்திருக்கு அப்படிங்கிறத இந்த வீடியோவில் விளக்கமாக சொல்லியிருக்கோம். நிச்சயமாக இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக தான் இருக்கும். அதனால் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரையிலும் பாருங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் கடகராசிக்காரங்களாக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் யாராவது கடகராசியில் இருந்தாங்கன்னா அவங்களுக்கும் மறக்காமல் இந்த வீடியோவை ஷேர் பண்ணிவிடுங்க. சரி, நம்மளுடைய கடகராசிக்காரர்களுக்கு இந்த மாத கிரக நிலையை வைத்து ஆராய்ந்து பார்க்கும்போது மாத தொடக்கத்திலேயே ராசியிலேயே விரையாதிபதி புதன் சஞ்சரிக்கிறார். மேலும் அஷ்டமத்தில் சனியும் ஆதிக்கமும் இருக்குது. இதனால் விரயங்கள் கொஞ்சம் கூடுதலாகவே இந்த பதினைந்து நாட்களில் நடக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. வீடு மாற்றமோ, இடம் மாற்றமோ, உத்தியோக மாற்றமோ இல்லது உங்களுடைய சிந்தனையில் ஏதாவது ஒரு மாற்றமோ இந்த மாதத்தில் நடக்கும். அதே மாதிரி கொடுக்கல் வாங்கல்ல கொஞ்சம் கவனமாக செயல்படுறது ரொம்பவும் நல்லது. புதியதாக யாராவது ஒரு நண்பர் அறிமுகமானாங்கன்னா அவங்கக்கிட்ட எல்லா காரியத்தையும் உங்களுடைய குடும்ப விஷயங்கள் முதல்ல கொண்டு நீங்கள் சொல்லுவீங்க. அதனால் சின்ன சின்ன பிரச்சனைகளை நீங்கள் சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்கும். இந்த புதிய நண்பர்களால் புதியவர்களால் ஒரு சில பிரச்சனைகளை இந்த வாரத்தில் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. கொஞ்சம் கவனமாக இருங்க. சனிக்கிழமை தோறும் சனி பகவானை வழிபட்டுக்கிட்டு வாங்க, உங்களுக்கு நல்லது நடக்கும். சரி, நம்மளுடைய கடக ராசிக்காரர்களுக்கு சனி மற்றும் சூரியனோட பார்வை இருக்கிறதுனால கும்ப ராசியில் சஞ்சரிக்கும் சனி பகவான் இந்த மாதம் முழுவதுமே வக்ரக இயக்கத்தில் இருக்கிறாரு. அதனால் சிம்மத்தில் சஞ்சரிக்கும் சூரியனும் அவரும் உங்களை பார்வையிடுகிறார். இதனால் உங்களுடைய ராசிக்கு தனாதிபதி சூரியனும் அஷ்டமாதிபதி சனியும் ஒன்றை ஒன்று பார்த்து கொள்வதனால தனவரவு உங்களுக்கு தாராளமாக இருந்தாலும் ஒரு விதத்தில் உங்களுக்கு பணவரவு தாராளமாக இருக்கும். அதற்கேற்றார் போல் விரயங்களும் இந்த மாதத்தில் இரண்டு மடங்கு இருக்கிறதுக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குது இந்த கடகராசிக்காரர்களுக்கு. குடும்பத்தில் பழைய பிரச்சனை மீண்டும் தலை தொங்குவதற்கான வாய்ப்பு இருக்குது. இது உண்மையாக உங்களுடைய வாழ்க்கையில் நடந்தது அப்படின்னா மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. உங்களுக்கு விநாயகர் பெருமானை ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா ஓம் கம் கணபதியே நமக அப்படிங்கிற மந்திரத்தை மறக்காமல் மூன்று டைம் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. அப்படி தெரிவிக்கும் போது நீண்ட நாளாக வேண்டுதலாக ஏதாவது மனதுக்குள்ளே நினச்சிக்கிட்டு இருந்தீங்கன்னா அப்படின்னு சொல்லி வேண்டிக்கிட்டு இப்படி செய்து பாருங்கள், நிச்சயமாக நடைபெறத்துக்கான வாய்ப்பெலாம் இருக்குது. சரி, இந்த கடகராசிக்காரர்களுக்கு இந்த வ இந்த வாரத்தை பொறுத்த வரையிலும் பண வரவு தாராளமாக இருக்கும். அதே மாதிரி உங்களுக்கு கொஞ்சம் சின்ன சின்ன பிரச்சனைகள் இந்த மாதத்தில் கொஞ்சம் தலை தொங்குறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஏன்னா அஷ்டமத்தில் சனி வக்கரகம் இயக்கத்தில் இருந்தாலும் கொஞ்சம் கடுமை சனி பகவான் அஷ்டமத்தில் இருக்கிறதுனால கொஞ்சம் கடுமையான சூழ்நிலையிலேருந்து கொஞ்சம் மீண்டு வந்திருக்கலாம். இருந்தாலும் உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் பிரச்சனை, கொஞ்சம் செலவுகள் ஏற்படுவதற்கான சூழ்நிலை நம்மளுடைய கடகராசிக்காரர்களுக்கு இருக்குது. இந்த காலத்தில் இடமாற்றம், வீடு மாற்றம் இதெல்லாம் ஏற்படும். நீங்களே நினைக்கலாம், நம்ம இடமாற்றம்லாம் எதுவும் செய்யக்கூடாது, வீடு மாற்றம்லாம் செய்யக்கூடாது அப்படின்லாம் நினைக்கலாம். ஆனால் வந்து இதெல்லாம் நடைபெறத்துக்கான வாய்ப்பு இருக்குது. ஏன்னா ஆவணி பத்தாம் தேதியில் கன்னி ராசிக்கு செல்லும் சுக்கிரனால அங்கு நீச்சம் பெற இருக்கிறார். பொருளாதாரத்தில் கொஞ்சம் பற்றாக்குறைய நீங்கள் கொஞ்சம் புதிய முயற்சிகள்லாம் ஆர்வம் காட்டுவீங்க. அதனால் அந்த பொருளாதாரத்தில் இருக்கிற பிரச்சனையை கொஞ்சம் சரி செய்ய முடியும். அதே மாதிரி அரசியலில் இருக்கிறவங்களுக்கும் பொது நலத்தில் இருக்கிறவங்களுக்கும் திடீர்னு சின்ன சின்ன மாற்றங்கள் வந்து சேரும். நீங்கள் ஒன்று நினச்சிட்டு இருப்பீங்க, நம்ம இதை நோக்கி பயணம் செய்யலாம், நம்ம இந்த டார்கெட் அடையலாம் அப்படின்னு சொல்லி ஒரு மனக்கணக்கு போட்டு வச்சுருப்பீங்க. ஆனால் வந்து அந்த டார்கெட்டை அடைய முடியாமல் வேற ஒரு பிரச்சனை வந்து தலை தோங்குவதற்கான வாய்ப்பு இருக்குது. உத்தியோக ரீதியாகவும் வெளிநாடு சென்று பணிபுரியலாம் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு ஒரு சில தடைகள் இருக்கும். அந்த தடைகள் எல்லாம் எல்லா இடத்துலையுமே உங்களுடைய புத்திசாலித்தனத்தை பயன்படுத்துங்க. அடுத்தவங்களை நம்பி எந்த ஒரு பிரச்சனையுமே நீங்கள் ஒப்படைக்காமல் இருக்கிறது ரொம்பவும் நல்லது. அதே மாதிரி இந்த கடகராசிக்காரர்களுடைய தாயாரோட உடல் நலத்தில் இது நாள் வரைக்கும் கொஞ்சம் சின்ன சின்ன பிரச்சனைகள் போன வாரத்தில் கூட நம்ம சொல்லியிருந்தோம், உங்களுடைய தாயாரோட உடல் நலத்தில் சின்ன சின்ன பிரச்சனைகள் வரும் அப்படின்ட்டு. அந்த பிரச்சனை எல்லாமே படிப்படியாக குறையிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி வாங்கிய சொத்துக்களில் சின்ன சின்ன வில்லங்கங்கள் இருந்திருக்கும். அந்த பிரச்சனையெல்லாம் இந்த டைமில் கொஞ்சம் அதிகமாகறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இதெல்லாம் இந்த பிரச்சனையெல்லாம் நீங்கள் ஒரு புது விதமாக கையாளுவீங்க. அதனாலே என்னமோ அந்த பிரச்சனையெல்லாம் ஓரளவுக்கு சரி செய்ய முடியும். தொழிலில் புதிய பங்குதாரர்கள்லாம் அறிமுகமாவாங்க. அதன் மூலிமா இந்த பிரச்சனையை கொஞ்சம் சரி செய்ய முடியும் உங்களால். அதே மாதிரி புகழ்மிக்க ஆலயங்களுக்கு எங்கேயாவது சென்று வருவீங்க. அங்கே ஏதாவது ஒரு சித்தர்களை நீங்கள் வழிபடுவீங்க. அதன் மூலிமா உங்களுடைய ஆசைகள் அனைத்தும் நிறைவேறுவதற்கான வாய்ப்பு இருக்குது. ஆவணி பத்தாம் தேதிக்கு மிதுன ராசிக்கு செவ்வாய் செல்ல இருக்கிறார். உங்களுடைய ராசிக்கு யோகம் செய்யும் கிரகம் செவ்வாய். இவர் விரயஸ்தானத்தில் வரும்போது சொத்து விற்பனை செய்யும் யோகமும் ஒரு சிலருக்கு தன லாபமும் கிடைக்கலாம். இதுக்கெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு அஞ்சாறு மாதத்துக்கு முன்னாடி அஷ்டமத்து சனியோட நிறைய பிரச்சனைகள், நிறைய செலவுகளை செஞ்சுருப்பீங்க. ஒரு சிலர்லாம் பார்த்தீங்கன்னா கட்டிய வீட்டை கூட விற்றுட்டோம் அப்படின்னு கவலைப்பட்டுக்கிட்டு இருந்திருப்பீங்க. இப்போ நீங்கள் புதிய வீடு கட்டுவதற்கான யோகம் இருக்குது. ஏன்னா சனி பகவான் தற்போது வக்ரகம் அடைந்திருக்கிறார். அந்த பழைய கூட மறுபடியும் நீங்கள் வாங்குவதற்கான ஒரு யோகம்லாம் நம்மளுடைய கடகராசிக்காரர்களுக்கு இந்த மாதத்தில் கிடைக்கும். ஒரு சிலர்லாம் பழைய தொழிலை கைமாட்டிட்டு புதிய தொழில் தொடங்குவதற்கான ஆர்வம் அதிகரிக்கும். அரசு வேலையில் வேலைக்காக விண்ணப்பித்து இருந்தவங்களுக்கு கொஞ்சம் புதிய வேலை கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி அரசாங்க உத்தியோகமே வேணும் அப்படின்னு சொல்லி சில பேர்லாம் முயற்சி செய்துட்டு இருப்பீங்க. கண்டிப்பாக உங்களுக்கு அரசாங்க உத்தியோகம் கிடைக்கிறதுக்கான சூழ்நிலை இருக்குது. அதற்காக கொஞ்சம் கூடுதலாக முயற்சி செய்ய வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது. மேல் அதிகாரிகளோட ஆதரவு உங்களுக்கு பரிபூரணமாக இந்த வாரத்தில் கிடைக்கும். வாடகை வீடு கட்டி குடி போகலாம் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தவங்களுக்கு சொந்த வீடு கட்டி குடி போகிறதுக்கான வாய்ப்பு இந்த வாரத்தில் நிச்சயமாக நடைபெறும். அதற்கான யோகம்லாம் இருக்குது. கண்டிப்பாக நீங்கள் முயற்சி செய்யுங்க. இந்த ஆவணி மாதம் பதினைந்தாம் தேதிக்கு அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா சிம்ம ராசிக்கு புதன் செல்ல இருக்கிறார். உங்களுடைய ராசிக்கு மூணு பனிரெண்டு இடங்களுக்கு அதிபதியானவர் புதன். இவர் வந்து தனஸ்தானத்தில் சஞ்சரிப்பதனால நல்ல நேரம் தான் உங்களுக்கு. கொடுக்கல் வாங்கல்ல இருந்த அந்த சின்ன சின்ன பிரச்சனையெல்லாம் சரியாகி ஒரே சீராக போகும். தொழிலில் நல்ல ஒரு வளர்ச்சியை எதிர்பார்க்கலாம். சில பேர்லாம் உங்களுடைய தொழிலில் சின்ன சின்ன குறுக்கீடுகள்லாம் இருந்திருக்கும், சின்ன சின்ன எதிரிகளும் இருந்திருப்பாங்க. அந்த குறுக்கீடு எதிரிகள் எல்லாமே படிப்படியாக குறையறதுக்கான வாய்ப்பு இருக்குது. உத்தியோகத்தில் இருக்கிறவங்களும் பணி நீக்கம் செய்யப்பட்டவங்களும் கூட மீண்டும் அந்த வேலையில் போய் சேருவதற்கான வாய்ப்பெலாம் இருக்குது. பயணங்களால் நிறைய ஒரு பலன் கிடைக்கும். பயணங்கள் போது ஒரு மேல் அதிகாரிகள் ஒரு விஐபியை சந்திக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. அவர்கள் மூலியமாகவும் நல்ல ஒரு முன்னேற்றமான காலகட்டம் இது இந்த கடகராசிக்காரர்களுக்கு. உடன்பிறப்புகள் உங்களுக்கு இந்த டைமில் உறுதுணையாக இருப்பாங்க. எப்பவுமே உதவி செய்யாமல் இருந்த உங்களுடைய உடன்பிறப்புகள் கூட இப்போ உங்களுக்கு உதவி செய்வதற்கான வாய்ப்பு இருக்குது. கூட்டு தொழில் செஞ்சிட்டு இருக்கிறவங்களுக்கு தனித்து தொழில் செய்தீங்க அப்படின்னா நிச்சயமாக நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். பழைய சிலர்லாம் அந்த பழைய வாகனங்களில் பழுது பார்த்து பார்த்து ரொம்ப டயர்ட் ஆயிடுச்சு, இனி நம்ம ஒரு புதிய வாகனம் வாங்கலாம் அப்படின்னு முயற்சி செய்வீங்க. கண்டிப்பாக முயற்சி செய்யுங்க. புதிய வாகனம் வாங்குவதற்கான யோகம் உங்களுக்கு இருக்குது. பொது வாழ்வில் இருக்கிறவங்க மேலிடத்துல இருந்து நல்ல ஒரு தகவல் இந்த டைமில் உங்களுக்கு கிடைக்கும். அதேமாதிரி வியாபாரம் மற்றும் தொழில் செய்கிறவங்களுக்கு கடந்த காலத்தை விட இந்த காலம் நல்ல ஒரு முன்னேற்றத்தை இந்த வாரத்தில் நீங்கள் எதிர்பார்க்கலாம். உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு மேல் அதிகாரிகளோட பாராட்டு இந்த டைமு கிடைக்கும். மாணவ மாணவிகளை பொறுத்த வரைக்கும் கல்வியில் கொஞ்சம் கூடுதலாக கவனம் செலுத்தி படிக்கிறது ரொம்பவும் நல்லது. கலைத்துறையை சேர்ந்தவர்களுக்கு புதிய சவால்களை சம்ப சமாளிக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது. ஒரு சிலருக்கெல்லாம் புதிய ஆர்டர்கள் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. மாணவர்கள் வந்து கல்வியில் கல்வி சம்மந்தமாக ஒரு சில முடிவுகளை நீங்கள் எடுக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது. எந்த ஒரு விஷயத்தையும் உங்களுடைய பெற்றோர்கிட்டையும் உங்களுடைய ஆசிரியர்கிட்டையும் ஆலோசனை கேட்டு அதன் பிரகாரம் முடிவெடுக்கிறது ரொம்பவும் நல்லது. அதே மாதிரி குடும்பத்தை நிர்வகிக்கும் பெண்களுக்கு நல்ல ஒரு ஒற்றுமை நிறைந்த நாட்களாக தான் அடுத்து வருகின்ற பதினைந்து நாட்களுமே அமைந்திருக்கு. வீட்டுக்கு தேவையான ஆடம்பர பொருள்கள்லாம் வாங்கி ரொம்ப மன மகிழ்ச்சியாக இருப்பீங்க. அதே மாதிரி ஒரு சிலர்லாம் பார்த்தீங்க அப்படின்னா நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். வீட்டுக்கு தேவையான மின்சார பொருட்கள்லாம் வாங்குவீங்க. அதே மாதிரி வண்டி வாகனங்கள் வாங்கலாம் அப்படின்னு நீண்ட நாளாக நினச்சிட்டு இருந்திருப்பீங்க. ஆனால் வாங்க முடியாத ஒரு சூழ்நிலை இருந்திருக்கும். இந்த டைமில் நீங்கள் புதிய வண்டி வாகனம் வாங்குவதற்கான யோகம் இருக்குது. தம்பதிகளுக்கிடையே சின்ன சின்ன பிரச்சனைகளும் சின்ன சின்ன ஒற்றுமை இல்லாத ஒரு சூழ்நிலையும் இதனால் வரையிலும் இருந்திருக்கும். நல்ல ஒரு ஒற்றுமையை அதிகரிக்கக்கூடிய நாட்களாக தான் அடுத்து வருகின்ற பதினைந்து நாட்களுமே உங்களுக்கு அமைந்திருக்கு. உங்களுக்கு அதிர்ஷ்டமான நாள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆகஸ்ட் இருபத்தி ஏழு, செப்டம்பர் ரெண்டு, மூணு, எட்டு ஆகிய நாட்கள்லாம் உங்களுக்கு அதிர்ஷ்டமான நாட்களாக அமைந்திருக்கு. மேலும் உங்களுடைய வாழ்க்கை இன்னும் சிறப்பாக அமையறதுக்கு நீங்கள் தொடர்ந்து விநாயகர் பெருமானுக்கு அருகம்புல் மாலை சாற்றி வழிபட்டுட்டு வாங்க. உங்களுடைய வாழ்க்கையில் உள்ள பிரச்சனைகளும் கஷ்டங்களும் படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். நம்பிக்கையோடு நீங்கள் தொடர்ந்து விநாயகர் பெருமானை வழிபட்டுக்கிட்டு வாங்க. இந்த மாதிரி பயனுள்ள தகவலாக நீங்கள் தொடர்ந்து கேட்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் கடகராசிக்காரங்களாக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் யாராவது கடகராசியில் இருந்தாங்கன்னா அவங்களுக்கும் மறக்காமல் இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. Thank you.